மதுரை சம்பக்குளம் ஆக்கிரமிப்பு வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்யாத ஆட்சியருக்கும் மாநகராட்சி ஆணையருக்கும் தலா 2000 ரூபாய் அபராதம் விதித்து உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. இதுகுறித்தான விவரங்களுடன் செய்தியாளர் சந்திரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சந்திரன், விவரங்கள் என்ன, பதிவு செய்யுங்க.
மதுரை மாநகராட்சிக்கு சம்பக்குளம் விரிவாக்கம் சுவாமி விவேகானந்த நகர் பொதுப்பூங்காவில் தனி நபர்கள் அரசின் அனுமதியின்றி கட்டும் கோயில் கட்டணம் தடை விதிக்க கோரிய வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்யாத மதுரை மாவட்ட ஆட்சியர் மதுரை மாநகராட்சி ஆணையருக்கு காலை 2000 ரூபாய் அபராதம் மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. மதுரை புதூரை சேர்ந்த நல்ல தம்பி மதுரை மாநகராட்சி உட்பட்ட சம்பக்குளம் விரிவாக்கம் சுவாமி சிவானந்த நகர் பொது பூங்காவில் தனிநபர்கள் அனுமதியின்றி கட்டும் கோயில் கட்டுமானங்களுக்கு தடை விதிக்க கோரி வழக்கினை தாக்கல் செய்தார். இந்த வழக்கை கடந்த முறை விசாரணைக்கு வந்து பதில் மனு தாக்கல் செய்ய மாநகராட்சி அவகாசம் கேட்கப்பட்டது. மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கால அவகாசம் கேட்டனர். இதைத் தொடர்ந்து நீதிபதிகள் பதில் மனு தாக்கல் செய்யாத மதுரை மாவட்ட ஆட்சியர் மாநகராட்சி ஆணையருக்கு தலா 2000 ரூபாய் அபராதம் விதித்தும் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டும் வழக்கு விசாரணையை ஒத்திவைத்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.